Tamil Nadu Bharatiya Janata கட்சியின் சார்பில் ஒவ்வொரு பாராளுமன்ற வாரியாக அணி பிரிவுகளினுடைய மாநாடுகள் நடத்தி கொண்டிருக்கிறது, பிரதிநிதிகள் மாநாடு. இன்றைக்கு நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்தில், குறிப்பாக நம்மளுடைய ஊட்டியில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி நீலகிரி பாராளுமன்றத்திற்குட்பட்ட மகளிர் அணி பிரதிநிதிகள், பிரதிநிதிகள்னா நிர்வாகிகள் அவர்களுடைய மாநாடு, அதே போல இளைஞர் அணி அவர்களுடைய மாநாடு நடைபெற்றது. மகளிர் அணி மாநாட்டில் தேசிய மகளிர் அணி தலைவர் மரியாதைக்குரிய திரு வானதி சீனிவாசன்ஜி அவர்களும், ஹரியானாவை சார்ந்த திருமதி சுனிதா அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள். அதே போல இளைஞர் அணி மாநாட்டில் இளைஞர் அணி இந்த மாநில தலைவர் சகோதரர் சிவா அவர்கள் கலந்து கொண்டார், ரமேஷ் சிவா அவர்கள் கலந்து கொண்டு ஒரு மிக வெற்றிகரமான இரண்டு மாநாடுகள் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த பாராளுமன்றம், நீலகிரி பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி முழுவீச்சில் தேர்தல் பணியை நாங்கள் தொடங்கி அந்த தேர்தல் பணியானது நடந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் கோயம்புத்தூர் ஆகட்டும், கோயம்புத்தூர் வடக்கு அல்லது நீலகிரியில் இருக்கிற அனைத்து பாரா நீலகிரி பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கிற அனைத்து மாவட்ட தலைவர் தலைவர்களும் முழு நேரமாக தங்களை தேர்தல் பணியில் ஈடுபடுத்திக் கொண்டு தேர்தல் பணி செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல எங்களுடைய பூத் லெவலில் பூத் கமிட்டிகளை நிறைவேற்றும் பணி ஏற்கனவே போன மாதமே முடிவற்றிருக்கிறது முடிவடைந்திருக்கிறது. அதே போல பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மக்களுடன் உரையாடுகின்ற இந்த மனதின் குரல் நிகழ்ச்சி இந்த முழு இந்த இந்த முறை கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அன்று போன ஞாயிற்றுக்கிழமை அன்று நடந்தது. அதுல நம்மளுடைய அனைத்து பூத்துகளிலுமே நீலகிரி பாராளுமன்றத்தில் உட்பட்ட ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு பூத்துகளிலுமேயே எங்களுடைய மனதின் குரல் நிகழ்ச்சியானது அங்கு நடைபெற்றது. பிரதமர் அவர்கள் உரையாற்றுவதை அனைத்து பொதுமக்களுடன் எங்களுடைய நிர்வாகிகள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். எங்களுடைய நிர்வாகிகள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தேர்தலுக்கு தயாராகிக் கொண்டு இப்போ ஒவ்வொரு பூத்துலையுமே நம்மளுடைய தாமரை வரையும் அந்த வேலையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய நிர்வாகிகள் அனைவரும் தேர்தல் பணியை தொடங்கி தேர்தல் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், நீங்க நிக்கிறது உறுதி தானே சார்?
நீலகிரி பாராளுமன்றத்தை பாரதிய ஜனதா கட்சி வெல்வது நூறு சதவீதம் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் மேல மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். மக்களை வந்து சந்திப்பதில்லை, மக்கள் குறைகளை தீர்ப்பதில்லை. கிட்டத்தட்ட பதினைந்து வருடம் அவர் வந்து இங்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார்.
அவர் மக்களுக்கு தேவைகளை செய்யவில்லை என்பது மக்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. குறிப்பாக இங்கு வந்து நம்மளுடைய படுகை இன மக்கள் ஆன்மீகத்தின் மேல நம்பிக்கை கொண்டவர்கள். அனைத்து மக்களும் ஆன்மீக, அனைத்து சமூகம், குறிப்பாக இங்கு நம்மளுடைய நீலகிரியில் இருக்கிற படுகர் இன மக்கள் ஆன்மீகத்தின் மேல பற்றுள்ளவர்கள், ஆன்மீகத்தின் மேல நம்பிக்கை உள்ளவர்கள். அவர்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரத்தின் மேல அவர்களோட மேல ஒரு தாக்குதல், அதாவது இந்து மதத்திற்கு எதிராக பேசுவது, சனாதானத்திற்கு எதிராக பேசுவது, சனாதானத்தை ஒழிப்பேன் என்று பேசுவதெல்லாம் அந்த மக்கள் விரும்பவில்லை. அதே போல இங்க இருக்கிற படுகை இன மக்களினுடைய மிக முக்கியமான கோயில் வந்து எத்தையம்மன் கோயில். அந்த எத்தையம்மன் கோயிலை வந்து ஆஹ், இந்து சமய அறநிலையத்துறை எடுப்பதற்கு முயற்சித்த நேரத்துல அதை எதிர்த்து அவர்கள் திமுக குரல் கொடுக்கவில்லை. மக்கள் அவர்கள் வந்து இந்து சமய அறநிலையத்துறை வெளியில போகணும், எங்களுடைய நிர்வாகத்துல வரக்கூடாதுன்னு கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரலும் அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அவர்கள் இந்து மதத்தின் மேல நம்பிக்கை இல்லை, ஆனா கோயிலுடைய சொத்தை கொள்ளையடிப்பதற்கு கோயில் நிர்வாகத்தில் வேணும் என்பது அந்த எத்தையம்மன் கோயிலை அவர்கள் எடுப்பதற்கு எத்தனை தருகிறார்கள், மக்களுடைய போராட்டம், அவர்களுடைய எதிர்ப்புனால இப்போ அவர்கள் அப்படி ஆனா ஆர்டர்லாம் போட்டிருக்கின்றதா கேள்விப்பட்டேன். ஆனா அப்படியே நிறுத்தி வைத்திருக்கிறதாக தெரிகிறது. இப்படி இந்து மதத்திற்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரான தாக்குதல், இந்து பெண்களை கேவலமாக பேசுவது, தரக்குறைவாக பேசுவது, சனாதானத்தை தரக்குறைவாக பேசுவது, இங்க இருக்கிற அருந்ததியர் மக்களை தரக்குறைவாக பேசுவது, இப்படி அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்திலையும் இங்க இருக்கிற பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட வாக்காளர்களுடைய கோபத்தை சம்பாதித்திருக்கிறார். இப்போ நீலகிரி நீங்க இருக்கிறீங்க ஊடக சகோதரர், நீங்க போய் நீலகிரியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்னு டெல்லியில் சொன்னா தலைகுனி வெக்கம். ஏன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஊழல், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஊழல்ல ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்து நமக்கெல்லாம் தலைகுனிவு ஏற்படுத்திய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு வேண்டாம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அதனால மக்கள் இந்த முறை பாரதி ஏற்கனவே தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல நம்மளுடைய மாஸ் மாதன் ஐயா அவர்கள் இங்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். அவருடைய அதே வீட்டில தான் நாம் தேர்தல் பணியை தொடங்கியிருக்கிறோம். அவருடைய வீட்டில தான் நாம் இப்போ உட்கார்ந்து பேசியிருக்கிறோம். மாஸ் மாதன் ஐயா அவர்களை எப்படி மக்கள் பேராதரவு கொடுத்து அவரை வெற்றி பெற செய்தார்களோ அதே போல இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய வேட்பாளருக்கு தாமரையில யார் நிற்கிறார்களோ அவருக்கு அவர்கள் பேராதரவு கொடுத்து இந்த முறை மூன்றாவது முறை பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதுல நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினரும் அங்கு இருப்பார். நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் அங்கு இருப்பது அவர் அமைச்சரவையிலும் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
Sir, susemang.
எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் பாடுபட்ட ஒரு தலைவர், மக்களால் போற்றுகின்ற தலைவர், மக்களால் தெய்வீக தெய்வமாக போற்றுகின்ற ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை கேவலமாக பேசுவது, நான் அவரை மதிக்கிறது இல்லை, இப்படி பேசுகிற தலைவரை யாராவது மக்கள் மதிப்பார்களா? மக்கள் அதனாலதான் மக்களுக்கு பயந்துட்டு அவர் நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் தொகுதி மாறுறாரோ இல்ல தேர்தலையே நிக்க போறது இல்லையோ யாருக்கு தெரியும்?
சரி, நீலகிரி கூடலூர்ல காண முடியும், தீர்வு காண முடியும்.
ஏங்க செக்ஷன் செவன்டி பிரச்சனை இது நேற்று இன்னைக்கு பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு காலங்காலமான பிரச்சனை. இப்ப என்னன்னா அந்த ஜமீன் ஒழிப்புல தானே அந்த இடத்த கொடுத்தாங்க. ஸோ இப்போ அந்த ஜமீனை வந்து அந்த இடத்த வேணும்னு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துக்காரங்க நாங்க தான் இப்ப இடத்துக்கு உரிமையாளர், ஏதோ எங்க முன்னோர்கள் கொடுத்துட்டாங்க எங்களுக்கு இப்ப கொடுங்கன்ட்டு மறுபடியும் போய் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த கேஸை வந்து நாம சட்டப்படி எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அது மக்கள் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் கூட சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி அவர்களோட துணை இருந்து சட்டப்படியாக அந்த வழக்கை நடத்தி நாம் அவர்களுக்கு உரிமை பெறுவதற்கு நாங்கள் முழுமையாக துணை இருப்போம். உங்களுடைய என்ட்ரி வரவேற்கத்தக்கது. நம்மளுடைய ஜனநாயக நாடு, நம்மளுடைய இந்தியா வந்து மதர் ஆஃப் டெமோக்ரஸி. நம்மளுடைய நாட்டில் தான் அதிகமான அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அவர் சேவை செய்வதற்கு மக்களுக்காக, அது குறிப்பாக தமிழக மக்களுக்காக சேவை செய்வதற்காக வர இருக்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை நான் முழுமை முழுமனதார வரவேற்கிறேன்.
சார், அவர் முதல் பாரத பிரதமர் எல்லாம் வந்து பார்த்துட்டு வந்திருக்கிறாரு.
வரவேற்கிறேன்.
முதல்ல விஜய் வந்து.
பாரத பிரதமரை பார்க்கறது வந்து சாதாரண நடைமுறைங்க. எவ்வளவு சினிமா நடிகர்கள் டே வந்து பிரதமரை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. பிரதமரை வந்து பார்க்கறது நம்ம பிரதமர் என்ன யாரை வேணாலும் பார்க்கறாரு. நம்ம பிரதமர் எல்லாம் பாராளுமன்ற நேரத்துல யார் போய் ஸ்லிப் கொடுத்தாலும் அவரை பார்க்கறதுடைய ஒரு சாதாரண பிரதமராக தான் இருக்கிறார். அதனால பிரதமரை வந்து டைம் கேட்டு போய் பார்க்கும்போது எல்லாத்தையும் தான் பார்க்கிறாரு.
சார், விஜய் அசம்பிளி எலெக்ஷனுக்கு எப்படி அவரோட ஆதரவு எப்படி இருக்கு?
இது விஜய் தாங்க கேட்கணும். அவர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவரு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் ரெண்டு வருஷம் நான் அப்சர்வ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு. பொறுத்துன்னு பார்ப்போம்,
இல்லை, பாஜக சார்பில் ஏதாவது கேட்குற மாதிரி இருக்கா சார்?
இது பொறுத்துன்னு பார்ப்போங்க.
சார், இப்போ திமுக இருந்து கூட்டம்
கூட்டணிகள்ல வந்து தேர்தலில் பொறுத்த அளவுக்கு இல்லைங்க, இங்க பாருங்க, தேர் தேர்தலில் பொறுத்த அளவுக்குங்க எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை.
திமுக இருந்து வெளியேறி உங்க கூட வந்து சார்
நான் அதுக்காக நான் வந்து திமுக வந்து பிஜேபி கூட கூட்டணிக்கு வரும்ன்றது நான் சொல்லல, நீங்க அந்த மாதிரி இருக்கு. அதாவது எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை. அது நம்ம தமிழ்நாடு அரசியல் நம்ம பார்த்திருக்கிறோம். அது அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப அந்தந்த நேரத்துல கூட்டணிகள் அமைகிறாங்க. கூட்டணி முடிஞ்சோன்னா கூட சில கட்சிகள் வெளில போய்க்கிறாங்க. அது தேர்தலுக்காக ஒரு கூட்டணி வருகிறது. அது அனைத்து கட்சிகளும் ஒத்து ஒருமித்த கருத்தோட ஒரு ஒரு நோக்கத்திற்காக அந்த தேர்தல் நேரத்தில் ஒரு கூட்டணி அமைக்கிறார்கள். இது பொதுவான விஷயம். அப்படி தேர்தலில் ஒத்து போகிற கட்சிகளோட கூட்டணி என்பது ஒரு வழக்கமாக தான் இருக்கிறது. அதுல எந்தெந்த கட்சி யார் யார் கூட வருவாங்க போவாங்கன்றதெல்லாம் நம்ம ஒரு பிப்ரவரி அஞ்சு நாலஞ்சு தேதி வந்துட்டோம், இன்னொரு பத்து பதினஞ்சு நாள்ல எல்லாருக்கும் ஒரு வழி பறக்கும்.
திமுக இருந்து ஒரு அதிமுக ஏதாவது இணைய தேர்தல் உங்க பேர்ல
அதுக்கு எல்லாமே எங்க தேசிய தலைமை தான் பதில் சொல்லணும்னு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். எங்களுடைய தலைவர்கள் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னது நம்ம எல்லாரும் பார்த்தோம். பாராளுமன்றத்துல காங்கிரஸ் தலைவர் பிஜேபி வந்து நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கின்ற சொல்லியிருக்கிறாரு. சோ அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்றிருக்கிறது. மக்கள் வந்து விரும்புகின்ற கட்சியாக இருக்கிறது. ஏன்னா மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களே பாராளுமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறும்ன்றத அவர் பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறார். மம்தா அவர்கள் நாற்பது அவர்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளில வந்துட்டு காங்கிரஸ் நாற்பது இடத்துல கூட ஜெயிக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த இந்தியா கூட்டணியே ஒரு உருப்படாத கூட்டணின்னு அப்ப இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த கூட்டணி தேர்தல் வரலும் கூட தாங்காதுன்னு சொன்னேன். ஆனா தேர்தல் அறிவிப்பு வரலும் கூட தாங்கல. பஞ்சாப்ல டெல்லியில நாங்க தனித்து போட்டுறோம்னு ஆம் ஆத்மி சொல்லிட்டாங்க. இங்க அவங்க தனியா போயிட்டாங்க. அகிலேஷ் ஏற்கனவே தனியா போயிட்டாரு. இது தமிழ்நாட்டுல கூட இப்போ ரெண்டு மூணு பேர் ஏதோ வெளியில போறேன்றாங்க, என்னன்னு தெரியல. நம்ம பார்ப்போம் யார் யார் இருக்கிறா அதுல இந்திய கூட்டணியில போறான்றதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
சார், பிஜேபியில.
நூறு சதவீதமான பணிகள் ஒரு பூத்துல ஒன் பூத் டென் யூத் தனி, மகிழர் லேடி அதாவது தாய்மார்கள் பூத்தோட சேர்த்து தனி, அது இல்லாம பேரண்ட்ல ஒன்னு பிளஸ் பதிமூணு, அப்படி ஒரு பூத்துல கிட்டத்தட்ட ஒன்னு பிளஸ் முப்பது பேர் கொண்ட பூத் கமிட்டி ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு பூத்துலையும் எங்களுடைய பூத் கமிட்டிகள் போட்டாச்சு. தேர்தல் பணிகள் தொடங்கியாச்சு. அத்தனை பணிகளும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.